ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு செம்மையான அனிமே தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமியில் அட்வென்ச்சர், மேஜிக், ஃபேண்டசி, ரீஎன்கார்னேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட அனிமையை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த அனிமையோடைய நேம் என்ன தெரியுங்களா? The beginning after the end. இந்த அனிமையுடைய எபிசோட் நம்பர் ஒன்னை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே யாரும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிக்கோட ஸ்டார்டிங்லேயே ஒரு மிகப்பெரிய போர்க்களத்தை கட்டுறாங்க. அந்த போர்க்களத்தில் ஏகப்பட்ட பேர் செத்து கிடக்காங்க. செத்து கிடக்கிற இடத்துல ஒருத்தன் மட்டும் நான் கிங் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்க நேரத்தில் அவனை ஒருத்தன் கொல்ல வரான். கொல்ல வரவனை அசால்ட்டாக அங்கே போட்டு தள்ளிட்டு கம்பீரமாக நிற்க அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மிசைல்ஸ் அங்கே இருக்கக்கூடிய இடத்தவே வந்து பாழாக்க ஆரம்பிக்குது. ஆனால் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் அசால்ட்டாக நின்றுட்டு இருக்கான் பார்த்தீங்களா, இவன் தான் நம்ம கதையோட ஹீரோ. அப்படியே அங்கேருந்து மூவ் பண்ணி காட்டுறாங்க. நம்ம ஹீரோ திடீர்னு தண்ணிக்குள்ளே மூழ்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போது ஹீரோக்கு மட்டும் ஒரு வாய்ஸ் கேட்குதுங்க. என்னன்னா, நீங்கள் புதிய வாழ்க்கைக்கு போக போகிறீங்க, அதுவும் ஒளியை நோக்கி போக போகிறீங்க அப்படின்னு. சடனாக ஹீரோ கண்ணு முழிச்சு பார்த்தா அங்கே ஒரு ஆணும் பெண்ணும் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, உங்களுடைய குழந்தை உங்களை மாதிரியே இருக்கான், அதுவும் உங்களுடைய ஹேரெல்லாம் உங்களை மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் ஹீரோ கண்ணு முழிச்சு பார்த்துட்டு அவனுக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்குது, நான் எங்கடா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலையும் ஹீரோ கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நடக்கிறத ஒவ்வொன்றா பார்க்குறான். அவங்க என்ன அப்பா சொல்லு, இல்லை இல்லை என்ன அம்மா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சிக்கிறத பார்க்குறான். அப்போ தான் அவனுக்கு புரிய வருது, பழைய வாழ்க்கையில் அவன் அங்கே இறந்து போய் இங்கே ரீஎன்கார்னேட் ஆகிருக்கேன் அப்படின்றத. அந்த சமயத்தில் நான் எவ்வளோ பெரிய கிங்கு இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு நம்ம ஹீரோ தனக்கு தானே யோசிச்சுட்டு இருக்கும்போதே இங்கே அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆத்தர் இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பேரிட்டு சொல்ல, இப்போ ஹீரோ மனசுக்குள்ளேயே நினைக்கிறான், நான் என்னதான் மிகப்பெரிய கிங்காக இருந்தாலையும் போன வாழ்க்கையில இருந்த நடந்த எல்லா விஷயமும் எனக்குள்ள ஞாபகத்தில் இருக்குது. அதனாலேயே என்னால் குழந்தையா இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. இந்த குழந்தை இதிலிருந்து நான் எப்போ தான் வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்கான். சமயத்தில் நம்ம ஹீரோவோட அம்மா வெளியே கூட்டிகிட்டு வராங்க நம்ம ஹீரோ. அப்போ அவங்க அப்பா ப்ராக்டிஸ் பண்ணிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ஹீரோ அப்போ தான் ஆச்சரியமாக பார்க்குறான். அங்கே மேஜிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அவங்க அப்பா. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரென்த்தெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அதை பார்த்துட்டு ஹீரோக்கு அப்போ தான் மனசுக்குள்ளே தோணுது, இந்த உலகத்தில் மேஜிக்கெல்லாம் இருக்கா, அதுவும் ஸ்ட்ரென்த்தெல்லாம் பயங்கரமாக இருக்கே, அப்போது என்னாலையும் இந்த மாதிரிலாம் பண்ண முடியல, சீக்கிரமாக நான் க்ரோ ஆகணும், அப்படியே இந்த மேஜிக்கெல்லாம் நான் சீக்கிரமாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தனக்கு தானே யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே வந்து கொஞ்சம் யோசிக்கிறான். இங்கே அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாரும் வந்து கொஞ்சறாங்க இல்லையா, அதெல்லாத்தையும் பார்த்துட்டு யோசிச்சுட்டு என்னுடைய ப்ரீவியஸ் லைஃப்பில் இந்த மாதிரி பாசம் எனக்கு கிடைச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே சில நாட்கள் போக ஆரம்பிக்குது. ஹீரோவும் வளர்ந்துட்டான். அவனால் இப்போ நாலு காலையும் நடக்க முடியுது. அப்படியே அவனை கொஞ்சிட்டு அப்படியே வந்து ஹீரோவோட அம்மா அவனை தூங்க வச்சுட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. கிளம்ப ஆரம்பித்த உடனே ஹீரோ அங்கேருந்து தூங்காமல் எங்கேயோ நடந்து நாலு காலில் போயிட்டுருக்கான். நடந்து போயிட்டு இருக்கும்போதே ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஒரு புக்கை எடுக்கிறான். புக்கை எடுத்துட்டு அவன் நினைக்கிறான் பாருங்க, என்னால் சும்மா இருக்கவே முடியல, என்னுடைய ப்ரீவியஸ் லைஃப்பில் இருந்த நாலேஜ் எல்லாமே என்கிட்ட இருக்குது, இப்போ இந்த நாடு எங்கே, நான் எங்கே இருக்கேன், எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை படிக்க ஆரம்பிக்கிறான். அந்த புக்கை படிக்க படிக்க அவனுக்கு எல்லா விஷயமும் தெரியுது. இவன் இருக்கக்கூடிய நாட்டு பேர் வந்து டெக்காடன். அந்த டெக்காடன் நாட்டில் ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது அப்படின்றதையும் அவன் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். இங்கே அந்த அளவுக்கு நான் ப்ரீவியஸ் லைஃப்பில் இருந்த அளவுக்கு இங்கே எதுவுமே இல்லை அப்படின்றதையும் அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் படிக்கும்போது பயங்கரமான ஆச்சரியப்படுறான். என்னது இப்படியெல்லாம் இருக்கா, அப்படியெல்லாம் இருக்கா, இங்கே எல்ப்ஸ் எல்லாம் இருக்காங்களா, இன்னும் மூணு கண்ட்ரீஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இன்னொரு புக்கை எடுத்து படிக்கும்போது தான் தெரியுது, இங்கே மேஜிக் அப்படின்ற ஒன்று யூஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே மானா அப்படின்றது ஒன்று இருக்கணும். அந்த மானா இருக்கணும் அப்படின்னா நூறு பேரில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கும் அப் அப்படின்றத ஹீரோ படிச்சுக்கிட்டே யோசிக்க ஆரம்பிக்கிறான். நமக்குள்ள இந்த மானா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப புக்ஸை புரட்டி பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த மானாக்கு முக்கியமாக மானாக்கு ஒரு தேவை. ஆனால் இதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து அகுமெண்டிங், இன்னொன்று காஞ்சோரிங் அப்படின்ற விஷயத்தையும் அவன் தெரிஞ்சுக்கிறான். அதுவும் இல்லாமல் இந்த காஞ்சோரிங் அப்படின்றது ஸ்ட்ரென்த்தை குறிக்கும், அதே அகுமெண்டிங் அப்படின்றது இந்த மேஜிக் ஸ்பெல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் யூஸ் பண்ண எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு எப்படியாவது நான் இதை அடைஞ்சே தருவேன் அப்படின்னு அவனுக்குள்ளேயே தனக்குத்தானே யோசிச்சுட்டு நம்ம ஹீரோ ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணும்போதே நம்ம ஹீரோக்கு இன்னும் சில கொஷின்ஸ் வந்து வருது. ஏன்னா ப்ரீவியஸ் லைஃப்பில் நம்ம ஹீரோ ஒரு கிங்காக இருந்திருப்பான் இல்லையா, அப்போ வந்து அங்கே கீ அப்படின்ற ஒரே இதே மாதிரி சிமிலரான ஒரு எனர்ஜியை வந்து அவன் கற்றுக்கிட்டு இருப்பான். அந்த கீயை பற்றியும் அந்த மானாவை பற்றியும் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போதே அவங்க அம்மா வந்து நம்ம ஹீரோவை தூக்கிட்டு, என்னக்கண்ணா இங்கே இருக்க, என்ன ஏதாவது சுச்சி கிச்சு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஐயோ இவங்க எதுவும் கண்டுபிடிக்கலன்னு நினைக்கிறேன், இது வழியும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு மனசுக்குள்ளேயே நினைக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா இவனுக்கு ப்ரீவியஸ் லைஃப்பை பற்றி எல்லாமே தெரியும். ஆனால் இவன் என்னதான் ஒரு குழந்தையா இருந்தாலையும் இப்போ மனசளவில் இவன் ஒரு குழந்தை கிடையாது, நல்லா வளர்ந்த ஒரு பையன். அப்படியே சீனை கட் பண்ணால் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஹீரோவோட அம்மா வந்து டைரியில் நோட் பண்ணிட்டு இருக்காங்க, என்னுடைய குழந்தை பிறந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் இவன் நல்லா நாட்டியா சுட்டியா அழகாக இருக்கா, ஆனால் இது வழியும் அவன் சிரித்து பார்த்ததே இல்லை அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ வெளியே ஸ்வாட் பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை வெளியே வந்து பார்த்துட்டு செம்மையாக கோவப்படுறாங்க. அவங்க அப்பா திட்டு வாங்குறத பார்த்துட்டு ஹீரோ நினைக்க ஆரம்பிக்கிறான், இதுதான் மேரேஜோட ஸ்ட்ரென்த்தா, எப்போ போன வாழ்க்கையில் நான் இதை மாதிரி மேரேஜ் எல்லாம் எதுவும் பண்ணல அப்படின்ற மாதிரி ஜர்க்காக ஆரம்பிக்கிறான். அப்படியே சீனை கட் பண்ணி ஹீரோவை கூட்டிக்கிட்டு ஷாப்பிங் வந்திருக்காங்க. அப்போ ஹீரோ நினைக்கிறான் பாருங்க, இதெல்லாம் பார்க்க எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது தெரியுமா, என்னுடைய நாட்டில் ப்ரீவியஸ் லைஃப்பில் இது மாதிரி எல்லாம் இல்லவே இல்லை, இங்கே பாருங்கள் மேஜிக்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது, கூடவே இங்கே இருக்கக்கூடிய வெப்பன்ஸ் எல்லாம் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்ற எல்லா விஷயம் நம்ம ஹீரோ எக்ஸைட்டிங்காக பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறான். அப்படியே அவங்க அம்மா அவனை தூக்கிட்டு வராங்க. அப்படியே தூக்க கலக்கத்துலேயே யோசிக்க ஆரம்பிக்கிறான். போன வாழ்க்கையில் இந்த மாதிரி அப்பா அம்மா யாருமே கிடையாது, நான் ஒரு அனாதை இல்லத்தில் தான் பிறந்தேன் அப்படின்றதையும், ஆனால் இப்போ எல்லாமே என்கிட்ட மாறிடுச்சு. ஏன்னா நான் அது எல்லாமே என்னுடைய ப்ரீவியஸ் லைஃப்பில் இப்போ எனக்குன்னு அப்பா இருக்காங்க, எனக்கு அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க அம்மா வந்து ஹீரோவை பற்றி எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. திரும்பவும் வந்து நாட்கள் போக ஆரம்பிக்குது. ஹீரோவுக்கு வந்து அவங்க அப்பா சில வித்தைகளும் இப்படி தான் பண்ணணும் பயிற்சி அப்படின்றதையும் கற்றுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோட அம்மா வந்து ஹீரோவை தூக்கிட்டு போகிறாங்க. போதும் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹீரோ என்ன பண்ணுறான்னா அங்கே பார்த்தீங்கன்னா லைப்ரரி மாதிரி ஒரு அலமாரியில் ஏகப்பட்ட புக்ஸ் வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு அம்மா எனக்கு இந்த புக்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவை பாசமாக பார்க்கவே சரி இந்தா பார்த்துட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு புக்கை எடுத்து கொடுத்துட்டு இங்கே பாரு நான் அப்பா கிட்ட போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போக நம்ம ஹீரோவும் என்ன பண்ணுறான்னா அப்படியே மெடிடேஷன் பண்ண ஆரம்பிக்கிறான். அவனுடைய மான கோரை வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஃபீல் பண்ண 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 அப்படியே சக்தி வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா இருக்குது, அப்படியே உள்ளே இருந்து பிளாஸ்ட் ஆகுது. இங்கே அவங்க அப்பாவுக்கு பயங்கரமான அடி. இங்கே ரெண்டு பேரும் பதறி போகிறாங்க. ஆத்தருக்கு என்னாச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ராயும் சரி அலைசாவும் சரி ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக வந்து பார்த்தா இங்கே ஹீரோ பயங்கரமாக வந்து மேலே மிதந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அவங்க அப்பா உன் பையன் பார்த்தியா மூணு வயசுலேயே மானா அவேக்னிங் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே ஹீரோவும் அசால்ட்டாக கீழே இறங்கி வர மேலே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கட்டை எல்லாமே வந்து அவன் மேலே உழுக ஆரம்பிக்குது. இதை கொஞ்சம் நான் அசால்ட்டாக விட்டுடணும் அப்படின்னு ஹீரோ நினைக்கும் போதே அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் வந்து அவனை காப்பாற்றும் போது இவனுக்கு தன்னை தானே அறியாமல் இவங்க பண்ணுற எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து இவங்க எவ்வளோ கேரிங்காக இருக்கான் அப்படின்றதையும் இவங்க அழுந்த உடனேயே இதுதான் அப்பா அம்மாவுடைய பாசமா, இதுதான் ஃபீலிங்ஸா அப்படின்ற மாதிரி பழைய லைஃப்ஸை வந்து யோசிச்சு பார்த்துட்டு, ஏன்னா பழைய லைஃப்ஸில் அவன் ஒரு அனாதை இல்லத்தில் தான் வாழ்ந்திருப்பான். அதை எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இது எனக்கு ரொம்பவே புதுசாக இருக்குது, இந்த வாழ்க்கை எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு, இது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு, அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிக்கிறான். அப்படியே இந்த எபிசோடு முடிய ஆரம்பிக்குது. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த எபிசோடில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.